நாம் செய்கிற எல்லா அமல்களையும் அல்லாஹ் நிறைவான நல்லக்கூழியை எல்லாம் வழங்கி அருள் புரிவானாக நம்முடைய அமல்களை அல்லாஹ் கபூல் செய்வானாக பாவத்தை விட்டும் பாவத்தின் தொடர்பை விட்டும் அல்லா நம்மை பாதுகாப்பானாக வெண்ணி மிக்கே இன்று ஓதப்பட்ட ஒரு வசனத்திலே முஸ்லீம்களுக்கும் முஸ்லீம் அல்லாத காசிர்களுக்குமான உறவுகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி ஒரு வசனம் பேசுகிறது பொதுவாக இறை மறுப்பாளர்களுடன் உள்ள ஒரு முஸ்லிமனுடைய உறவு என்பது அது வெறுப்பான உறவு அல்லது உங்களை ஊரை விட்டு வெளியாக்க நினைக்கிற அல்லது உங்களுடன் யுத்தம் செய்ய நினைக்கிற அந்த இறை மறுப்பாளர்களுடன் உங்களுடைய உறவுகள் அது கடுமையாக இருக்கலாம் அது தவறு கிடையாது ஆனா அதே சமயத்துல இறை மறுப்பாளர்கள் எதிராக சண்டை போட மாட்டாங்க யுத்தம் செய்ய மாட்டாங்க உங்களை வெறுக்க மாட்டாங்க உங்களை வெளியேற்றணும் நினைக்க மாட்டாங்க இப்படி ஒரு முஸ்லீம்கள் அல்லாத மக்கள்ல இப்படி சில பேர் இருக்கிறாங்க இவங்கள்ட்ட உள்ள உங்க உறவுகள் எப்படி இருக்கணும்னா அன் தவறு அவர்களுடன் நீங்கள் நீதமாகவும் நடக்கணும் நல்ல அபிப்பிராயத்துடனும் நடக்கணும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு சதவீதத்தை தவிர தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் முஸ்லிம் அல்லாத மக்கள் என்பவர்கள் இந்த நான் சொல்லுகிற இந்த தரவரிசையில் உள்ளவங்களும் ஒரு மூணு சதவீதம் அஞ்சு சதவீதம் முஸ்லிம்கள் மேல ஒரு பெரிய வெறுப்புணர்ச்சியோடு இருக்கலாம்

திட்டமிட்டு முஸ்லீம்களுக்கு எதிரான வெறுப்புணர்ச்சியை பரப்பி கொண்டே இருக்கிறார்கள் சமூகத்தை எல்லாம் மீதான பார்வையை திருப்புறதுக்காக வெறுப்புணர்ச்சியை உண்டாக்குறதுக்காக திட்டமிட்டு சில பயங்கரவாதிகள் தொடர்ந்து சதி செய்து கொண்டே இருக்கிறார்கள் அப்ப இவர்களுடைய இந்த வெறுப்புணர்ச்சியிலிருந்து நம்ம சமூகத்தை பாதுகாக்கணும் சொன்னா நமக்கு ஒரு பிரச்சனை நாம் மட்டும் குரல் கொடுத்தால் நமக்கான உரிமைகளை மீட்டெடுக்க முடியாது பாதுகாப்பை உத்தரவாதப்படுத்த முடியாது முஸ்லீம் அல்லாத மக்களுடன் நல்ல பலகிற வாய்ப்பு நமக்கு கிடைக்கிறது ஒரு முஸ்லீம் முஸ்லீமாக அடையாளப்படுத்தப்படுவது பள்ளிவாசலில் அல்ல ஒரு முஸ்லீம் முஸ்லீமாக எல்லாருமே முஸ்லீமா தான் இருப்பாங்க தான் சொல்ற வார்த்தை என்னன்னா நீங்க பள்ளிவாசல்ல ஆயிரம் ரக்காத்து தொழுகிறீங்க பெரிய விவாதத்தாலியா இருக்கிறீங்க இது ஒரு நான் முஸ்லீம் வந்து கவராது இஸ்லாத்தின் பக்கம் நான் முஸ்லீம்களுக்கு நீங்க தாவா கொடுக்கிறதுக்கு குறைந்தபட்சம் தனிப்பட்ட முறையில போய் சொல்றது இதெல்லாம் இருக்குது இது அல்லாம முஸ்லீம் அல்லாத மக்கள் இஸ்லாத்தின் பக்கம் ஈர்க்கப்படுகிற வழிகள் சொல்லி மூணு வழிகள் இருக்கின்றார் அப்படித்தான் சகாபாக்கள் காலகட்டத்தில் இருந்து பெரியவர்கள் நாதாக்கள் பெருமக்கள் எல்லாம் வாழ்ந்த காலகட்டத்தில் இஸ்லாத்தின் பக்கம் மக்கள் ஈர்க்கப்பட்டது இந்த மூன்று வழிதான் முதலாவது என்னன்னா பக்கத்து வீட்டுக்காரர்களுடைய பழக்க வழக்கம் ஒரு முஸ்லீம் அடையாளப்படுத்தப்படுறது பக்கத்து வீட்டு மூலமாக நம்ம பக்கத்து வீட்டுல நான் முஸ்லீம் நிறைய பேர் இருப்பாங்க அவங்களோடு நாம பழகுகிற பழக்கத்தால இஸ்லாத்தின் மீதான நல்ல அபிப்பிராயத்தை உண்டாக்க முடியுகிறார் ஒரு முஸ்லீம் வந்து ஓ முஸ்லீமா பாயா அப்படின்னு அப்ப நம்மளை பத்தி எப்ப தெரிஞ்சுக்கிறவாரு நம்ம அவங்க பக்கத்து வீட்டுல இருக்கிற பழக்கிற பழக்கிற பழக்கத்தை வச்சுதான் செய்வாங்க அப்துல்லா முபாரக்னு ஒரு ஒரு பேச்சிருந்த மகத்தி சேர்ந்த அவருடைய பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு யூதன் பக்கத்து வீட்டுல யூதன் இருந்தான் அந்த யூதன் அவனுடைய வீட்டை ஒரு கட்டத்துல விற்கிறதுக்கான ஒரு கட்டம் வரும்போது அவன் ரெண்டு லட்சம் ரூபான் மார்க்கெட்ல விளைய வச்சான் அப்ப அன்னைக்கு மார்க்கெட்டினுடைய ரேட்டு ஒரு லட்சம் ரூபாய் எல்லாரும் அவன்கிட்ட கேட்டாங்க ஒரு லட்சம் ரூபா அந்த மார்க்கெட்டினுடைய ரேட்டு நீங்க ரெண்டு லட்சம் ரூபான்னு சொல்றீங்களே அப்படின்னு சொன்னப்ப அப்போ சொன்ன வார்த்தை என் வீட்டுக்கு ஒரு லட்சம் ரூபா தான் ஆனா என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரராக ஒரு நல்ல முஸ்லீம தரேன் அப்துல்லா முபாரக்னு ஒரு முஸ்லீம தரேன் அதுக்கு ஒரு லட்சம் சொன்னாங்க அப்போ அந்த அளவுக்கு முஸ்லீம்கள் ஒரு காலகட்டத்தில் இஸ்லாமத்தினுடைய தாபா பக்கத்து வீட்டுக்கு பழக்க வழக்கத்துல எடுத்துட்டு போனாங்க உமரடிகள் தான் என்ன சொல்றாங்க

அவர் வீட்டினுடைய காற்றை அடைக்கிற மாதிரி நீங்க ஊடு கட்டாதீங்க ஒரு முஸ்லீம் அவர் வீட்டினுடைய வெளிச்சத்தை அடைக்கிற மாதிரி நீங்க வீடு கட்டாதீங்க உங்க வீட்டினுடைய சால்னாவினுடைய வாசனை கூட அவங்க வீட்டுக்கு வர வேண்டாம் அப்படி போச்சுன்னா நீங்க சால்னாவை கொஞ்சம் தண்ணி சேர்த்து அவங்க வீட்டுக்கு கொடுங்க அவங்களுக்கு ஒரு துக்கம்னா முதல் ஆளா போய் நீங்க துக்கம் விசாரிங்க அவங்களுக்கு ஒரு சந்தோஷம்னா முதல் நாளா போய் நீங்க வாழ்ந்து சொல்லுங்க அவங்களுக்கு ஒரு போய் கடன் வேணுமா சொல்லப்பட்டது கிடையாது செல்வாலை உங்க பக்கத்து வீட்டுக்காரருக்கான உரிமைங்கிறார் நான் பக்கத்து வீட்டுக்காரருக்கு தான் முத முதல்ல குர்பான முதல் இறைச்சியை செல்வாலை செல்ல பக்கத்து வீட்டு யூதர்கள் தான் கொடுத்துருவாங்க இருந்தா ஒரு நான் முஸ்லீமுக்கு தான் முதல்ல குர்பானி கல்வி கொடுத்து இதெல்லாம் ஒரு ஈர்க்கிறதுக்கான வழி உமரது போல இந்த உறவுகளை நீங்க உங்களை சுற்றி இருக்கிற நான் முஸ்லீம்ஸ் உறவுகளை நீங்க பலப்படுத்தணும் சொன்னா முதல்ல நீங்க பக்கத்து வீடுங்கிறது பிரிவு ரெண்டாவது பயணம் பயணத்துல நிறைய பேர் களிமா சொல்லி இருக்கிறாங்க இஸ்லாத்தை பத்தீங்கன்னா பயணங்கள் அசௌகரியங்கள் நிறைய பேரு பயணத்துல வாய்ப்பு கிடைக்கிற ஒரு இஸ்லாத்தை பத்தி ரேசா உங்களுக்கு சொல்றது இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம நமக்கு என்ன தெரியுமோ அந்த நம்மளுடைய கேரக்டர் அவர் பார்க்கணும் பயணத்துல அப்போ பயணங்களால் கவரப்பட்டு நான் முஸ்லீம் எத்தனையோ பேர் முஸ்லீம் ஆயிருக்கிறார் முஸ்லீம்களுடன் பயணப்பட்டு போனதுனால அவங்க ரொம்ப நோட் பண்ணுவாங்க ஒரே விஷயத்தை ஞாபகத்தில் வைங்க உலகத்துல எந்த மதம் சார்ந்தவர்கள் தவறு செஞ்சாலும் அது தனிப்பட்ட தவறாக தான் பார்க்கப்படும் ஆனா ஒரு முஸ்லீம் தப்பு செஞ்சா மட்டும் அல்லா ஒரு பெரிய திரும்புவது அவங்க சமுதாயத்தோடு சேர்த்து தான் அதை பார்ப்பாங்க ஒரு வாய் இப்படி செஞ்சுட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க அப்ப இதுக்கு என்ன அர்த்தம் இதை நீ மாத்தி பேசி பாருங்க நம்ம ஒரு நல்ல விஷயத்தில் நடக்கும்போது அந்த கேரக்டர் என்ன ஆகும்னா நம்ம இஸ்லாமத்துக்கு நல்ல பிரத தேடி கொடுக்கணும் நம்ம பயணங்கள்ல என்ன செய்யணும் நம்ம விருப்பத்துக்கு அல்ல அந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும் நம்மளுடைய நடவடிக்கைகள் இஸ்லாத்தை பத்தி நல்ல மதிப்பு உண்டாக்கும் அவங்க உள்ளத்துல சொன்னா அந்த பயணங்கள்ல நம்ம அவங்களுக்கு சாப்பிடும் போது வேணுமான்னு கேட்கறது அவங்களுக்கான இடத்தை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது இதுல நீங்க சிறந்த சொல்லி இருக்கிறாங்க எங்க நம்ம மார்க்கத்துல இப்படி இருக்குதுங்கிறத இந்த வாழைப்பழத்துல ஊசி இறக்குறதுன்னு அது ஒரு டிப்ஸ் அது நல்லா குறான்னு சொல்றான் உதுரு இலாசபி ரப்பிக்கப்பில் ஹிக்குமா இஸ்லாத்தை நீங்க அவங்கள்ட்ட சொல்லணும் எப்படி சொல்லணும் தெரியுமா ரொம்ப ஹிக்குமத்தா சொல்லணுங்கிறாங்க ரொம்ப தந்திரமா சொல்லணுங்கிறாங்க டைரக்டா சில பேர்கள் வந்து ஏத்துக்க மாட்டாங்க டைரக்டா போய் நீங்க சொன்னீங்கன்னா அது ஒரு பெரிய சர்ச்சைகள் உண்டாகும் சில நேரங்கள்ல பயணங்கள்ல என்ன செய்யணும்னா இஸ்லாத்தை பத்தி நாம வாழ்ந்து இருக்கிற இந்த வாழ்க்கையை பத்தி அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில நம்ம என்ன செஞ்சோம் உமர்வீவா சொன்ன மாதிரி நான் முஸ்லீமுக்கு நம்ம வந்து தாபா கொடுக்கறது ரெண்டாவது பயணம் ஒன்னு பக்கத்து வீடு இன்னொன்னு பயணம் மூணாவது ஒன்று இருக்குது மாமல் அவங்களுடைய குழுக்கள் வாங்க அவங்கள்ட்ட வியாபாரம் செய்வோம் நம்ம வியாபாரத்தில் நம்ம ரொம்ப தெளிவாக சுத்தமாக நடக்கணும் ஏன்னா அதில் ஒரு தப்பு நடந்தால் நம்ம மார்க்கத்து சார்ந்து பார்க்கப்படும் அதனால ஒரு முஸ்லீமா அழகா பண்ணார் வியாபாரம் ரொம்ப தெளிவாக இருந்தார் சொன்ன வார்த்தைகள் ரொம்ப கரெக்டா இருக்கிறாரு அப்படி வியாபாரத்தின் மூலமாக நீங்க இஸ்லாத்தை நீங்க வந்து மார்க்கெட் பண்ண முடியும்னா நம்ம இஸ்லாத்தை வந்து நான் முஸ்லிம்களுக்கு மத்தியில் நல்ல அபிப்பிராயத்தை உண்டாக்குறதுக்கு இந்த வழிகள் எல்லாம் முஸ்லீம்கள் கையாளணும் எனவே வெறுப்புணர்ச்சியுடன் இருக்கிற ஒரு மூணு அஞ்சு சதவீதத்தை தவிர தொண்ணூத்தி சதவீத மக்கள் நல்ல மக்கள் என்று குரான் சொல்லுது நல்ல அபிப்பிராயத்தில் உள்ள மக்கள் உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா அவங்களோடு நீங்க பழகி பாருங்க அவங்க வந்து முன்னால நிற்பாங்க முஸ்லீம் முஸ்லீம் அல்லாதவன் அவங்க பார்க்க மாட்டாங்க அப்படி வந்து நிற்கிற ஒரு சமூகத்தை சுருக்கமாக சொல்வதானால் நம்மை சுற்றி இருக்கிற சமூகத்தை நாம் அபூபக்கர்களாக மாற்றணும் முடியலையா அபூ தாலிம்களாகவும் மாற்றும் அபூத் அவங்க அவங்க மதத்தில் இருக்கட்டும் ஆனால் அபூ தாலிம் எப்படி இஸ்லாத்திலுமே நல்ல பிராயத்தில் இருந்தாரோ அந்த அபு தாலிம்களாக மாற்ற ஆனால் நம்ம நடவடிக்கைகளால் அவர்கள் அபூஜனாக மாற்றிடக்கூடாது இதுதான் இஸ்லாத்தோடய நினைவாரு பாசு தகவன் எல்லா இருக்கிறாலுமே அல்ல உங்கள் தகவலுமே நான் சல்லாத்தேனா صيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتم تقشير اعمارنا وتجاوزنا سيئاتنا وتوفنا مع الغلال صلى الله وسلم على سيدنا محمد وآله وصحبه ومن الحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد